இந்த பதிவை கேட்டுக்கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு உங்கள் சுவாமிநாதன் ஜோதிடரின் அன்பான வணக்கங்கள். இன்றைக்கு நம்ம யூடியூப் சேனல்ல வசந்த பஞ்சமி யோகம் நிறைவடைந்த பின்னர் ரிஷபத்தில் சஞ்சாரம் செய்யும் குரு பகவான் வக்கர நிவர்த்தி அடைவதால் ஐந்து ராசிக்காரர்கள் அதிர்ஷ்டமான பலன்களை அனுபவிக்கப் போகிறார்கள். எந்தெந்த ராசியினர் எந்த விதமான பலன்களை பெறப்போகிறார்கள் என்பதை இந்த ஜோதிட பதிவின் மூலம் தெரிந்து கொள்ளலாம் மக்களே. அதற்கு முன்னாடி நம்ம யூடியூப் சேனலை யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. இப்போ பதிவுக்குள்ள போயிடலாம். முழு சுபர் என்று அழைக்கப்படுபவர் குரு பகவான். ஒருவரது ஜாதகத்தில் குரு பகவான் நல்ல நிலையில் இருந்தால் அவர் அனைத்து விதமான யோகங்களையும் பெறுவார். கல்வி, செல்வம், புகழ், பெயர், அதிர்ஷ்டம் என அனைத்து செல்வ செழிப்புகளையும் பெறுவார்கள். தற்போது குரு பகவான் ரிஷப ராசியில் வக்கர பயிற்சியில் உள்ளார். பிப்ரவரி மாதம் நாலாம் தேதி குரு பகவான் வக்கர நிவர்த்தி அடைய உள்ளார். சரஸ்வதி தேவியின் அருளை பெறும் வசந்த பஞ்சமிக்கு பின்னர் நடக்கும் குரு வக்கர நிவர்த்தியால் சில ராசியினருக்கு பணம் சார்ந்த ஆதாயங்கள், அற்புத பலன்கள் கிடைக்கப் போகின்றன. எந்த ராசியினர் செல்வத்தை அனுபவிக்கப் போகின்றனர் என்பது குறித்து தெரிந்து கொள்ளலாம். மேச ராசி அன்பர்களே, குரு வக்கர நிவர்த்தி அடைவதால் மேச ராசிக்காரர்களுக்கு செல்வம் மகிழ்ச்சி பெருகும். நிதி சார்ந்த விஷயங்களில் முன்னேற்றங்களை பெறுவீர்கள். திடீர் பண வரவுகள் உண்டாகும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வும் சம்பள உயர்வும் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. வீட்டில் மகிழ்ச்சி நிறைந்திருக்கும். உறவுகள் பலப்படும். வேலை, தொழில், வியாபாரம் தொடர்பான விஷயங்களில் நல்ல பலனை காண்பீர்கள். ரிஷபராசி அன்பர்களே, ரிஷபராசி அன்பர்களுக்கு சிறப்பான பலன்கள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உருவாகும். எந்த வேலையை தொடங்கினாலும் அதில் வெற்றியை காண்பீர்கள். எடுத்த காரியங்கள் அனைத்திலும் லாபம் பெருகும். வாழ்க்கையில் அடுத்த கட்டத்தை நோக்கி செல்ல தொடங்குவீர்கள். நீங்கள் எதிர்பார்த்த இழுப்பறியில் இருந்து வந்த அனைத்து காரியங்களிலும் செய்து முடிப்பீர்கள். வியாபாரம் தொடர்பான பல புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். கூட்டாளிகளின் ஆதரவு கிடைக்கும். கல்வி தொடர்பான விஷயங்களில் நல்ல முன்னேற்றம் உண்டாகும். கன்னிராசி அன்பர்களே, கன்னி ராசிக்காரர்களுக்கு வசந்த பஞ்சமிக்கு பிறகு நல்ல யோகங்கள், அற்புதமான பலன்கள் கிடைக்கும். வேலை, தொழில், வியாபாரத்தில் திருப்திகரமான சூழ்நிலை உருவாகும். வாழ்க்கையில் முன்னேற்றத்துக்கான புதிய வழிகள் பிறக்கும். வியாபாரிகளுக்கு நல்ல முன்னேற்றம் உண்டாகும். எதிர்பார்த்த பணவரவுகள் உண்டாகும். திட்டமிட்ட செயல்களில் வெற்றியை காண்பீர்கள். குருவினுடைய மாற்றம் உங்களுக்கு திடீர் பண வரவை கொடுக்கும். நீங்கள் சார்ந்த ஒவ்வொரு துறையிலும் எதிர்பார்த்த வெற்றியும் மகிழ்ச்சியும் பெறுவீர்கள். விருச்சிக ராசி அன்பர்களே, விருச்சிக ராசிக்காரர்களுக்கு குருவின் பார்வையால் அற்புதமான பலன்கள் கிடைக்கும். பிள்ளைகளின் கல்வி தொடர்பான விஷயங்களில் முன்னேற்றத்தை காண்பீர்கள். திருமணம் தொடர்பான நல்ல செய்திகள் வந்து சேரும். படைப்பாற்றல் அதிகரிக்கும். வாழ்க்கை துணையுடன் அன்பு, புரிதல் ஏற்படும். வேலையில் பாராட்டை பெறுவீர்கள். உயர் அதிகாரிகளின் ஆதரவு கிடைக்கும். வாழ்க்கையில் முன்னேற்றத்துக்கான வழி ஏற்படும். வணிகம் தொடர்பான விஷயங்களில் வருமானம் பெருகும். மகர ராசி அன்பர்களே, மகர ராசிக்காரர்களுக்கு குருவின் அருளால் புதிய வாய்ப்புகள் உண்டாகும். வெளியூர், வெளிநாடு தொடர்புகளால் நல்ல ஆதாயத்தை காண்பீர்கள். கடின உழைப்பு, விடாமுயற்சியால் எதிர்பார்த்த காரியங்களில் வெற்றி அடைவீர்கள். புதிய வேலைக்கு முயற்சிப்பவர்களுக்கு நல்ல வேலை, நல்ல சம்பளம், நல்ல பதவி கிடைக்கும். நிலுவையில் இருக்கும் வேலைகளை செய்து முடிப்பீர்கள். பதவி உயர்வு பெறுவீர்கள். நம்பிக்கை, தைரியம் அதிகரிக்கும் என்று கூறி இந்த சிறப்பான ஆன்மீக பதிவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.